அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும் மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டாகும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் தீரும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்கும். பேச்சில் மட்டும் சற்று கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உண்டாக வாய்ப்புள்ளது. எனவே பேசும்போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பேசினால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தை மாதம் முழுவதும் பண வரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு தை மாதம் சிறப்பான அதிக பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். கவலை விடுங்கள், சந்தோஷம் பெறுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் பலன் கிடைக்கும். சென்ற மாதத்தை விட இந்த மாதம் பணவரவு சிறப்பாய் உள்ளது. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டாகும். இம்மாதம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களாலும் பலன் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளுக்கு மேல் படிப்பு படிக்க வாய்ப்பு உருவாகும். இம்மாதம் பணவரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிகமான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.